அச்சச்சோ, நெருப்பு எரியுது சல்மான் அண்ணா வாங்க.
அண்ணா ஃபர்ஸ்ட் சிலிண்டர் ஆஃப் பண்ணுங்கண்ணே.
ஆக்சுவலி இந்த சிலிண்டர் ஆஃப் பண்றதுனால இந்த ஆயில் ஃபயர் ஆஃப் ஆகாது. இது வந்து உங்களுக்கு டெமோவா சொல்லி தரேன் பாருங்க. இது வந்து வீட்டில் நீங்க சமைச்சிட்டு இருக்கீங்க, இது ஒரு எண்ணெய் சட்டி, எண்ணெய் சட்டி ஃபயர் ஆகுது. எண்ணெய் சட்டி ஃபயர் ஆகும்போது நீங்க சிலிண்டர் ஆஃப் பண்றதுனால ஃபயர் ஆஃப் ஆகாது. ஏன்னா மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுல எண்ணெய் மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நம்ம ஆக்சிஜன் கட் பண்ற மூலியமா தான் நம்ம அந்த ஃபயரை கண்ட்ரோல் பண்ண போறோம். அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க.
அண்ணா தண்ணி ஊற்றுங்கண்ணா, நெருப்பு.
ஆக்சுவலி இது ஆயில் ஃபயருக்கு நம்ம தண்ணி ஊத்துனா நெருப்பு அணையாது. அது எப்படி நெருப்பு ஸ்ப்ரெட் ஆகுதுன்றதை நீங்க வீடியோ பாருங்க. நீங்க ஆயில் ஃபயர் மட்டும் ஆயிடுச்சு. ஆயில் ஃபயர்னா என்ன அப்படின்னா, நம்ம அடுப்புல நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கோம், மேல ஆயில் இருக்கு, ஆயில் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணாலும் சிலிண்டருக்கு அதுக்கு சம்பந்தம் நெருப்பு எரியும். நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க தண்ணி ஊத்துனா இதே மாதிரி தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கும். அதை எப்படி ஆஃப் பண்ணணுன்றத மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க.
அப்ப எப்படி தானே இந்த நெருப்பு அணைக்கிறது?
ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ப்ராக்டிக்கலா யோசிக்கணும். இப்போ நெருப்பு எரியுது, அது எதனால எரியுது அப்படின்றத நீங்க ரீசன் பாருங்க. இந்த மாதிரி நெருப்பு எரியும் போது நீங்க ஃபர்ஸ்ட் பயப்படக்கூடாது, ஓகேங்களா? ஒரு நெருப்பு எரியறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இது லைவாவே நீங்க திங்க் பண்ணிக்கோங்க. வீட்டுல இருக்கும், கிச்சன்ல நெருப்பு எரியுது, ஒரு பாப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்றாங்க இது இப்ப நெருப்பு எரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிலிண்டர் ஆஃப் பண்றோம். சிலிண்டர் ஆஃப் பண்றதுனால எப்படி ஃபயர் ஆஃப் ஆகும்? ஆஃப் ஆகாது. ஏன்னா மேல ஒரு ஆயில் இருக்கு, அதை எரிஞ்சிட்டு இருக்கும் போது அப்ப மேலதான் நம்ம ஃபயரை கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு நெருப்பு எரியறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, அதுக்கு ஆக்சிஜன் தேவை, அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு தேவைப்படுற ஃபர்ஸ்ட் காற்று தேவை, அடுத்தது வெப்பம், ஒரு எரிபொருள். இது நீங்க எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னாக்கா, இந்த தீக்குச்சி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எரிபொருள். ஆமா, ஏன்னா இது இது ஒரு எரி எரியறதுக்கு தேவைப்படுற ஒரு எரிபொருள். ரெண்டாவது இந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த தேய்க்கிறது, இது வந்து ஹீட். இதனால பாருங்க, இது ஒரு ஹீட், வெப்பம். இது வந்து எரிபொருள், வெப்பம், நார்மலா அது ஆக்சிஜன் காற்று இருக்கு பாத்தீங்களா. இது மூணு ஒன்னா செஞ்சாதான் நெருப்பு எரியும் பாருங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, எப்படி ஒரு தீக்குச்சி எரியுது, ஒரு இதுக்கு எரிப்பொ இது எரிபொருள் இருக்கு, இதுல வெப்பம் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு, நெருப்பு எரியுது. இப்போ வந்து இதுல ஏதாச்சும் ஒன்ன கட் பண்ணா இப்ப நெருப்பு அணைஞ்சிரும். இப்ப எப்படி பாத்தீங்கன்னா, இந்த எரிபொருள் நான் எடுத்துட்டேன், ஆனா வெப்பமும் ஆக்சிஜனும் இருக்கு, எரியாது. ஏன்னா இதுல எரிபொருள் இல்லை. அதே மாதிரிதான் இப்போ இது இது வந்து இந்த ஆயில் வந்து எரிபொருள், சரிங்களா? ஆக்சிஜன் இருக்கு, நெருப்பு தானா பட்டுருச்சு. அப்போ இது வந்து ஹீட்டும் இருக்கு, ஆயில் எரிபொருள் இருக்கு, ஆக்சிஜனும் இருக்கு. இது மூணும் எப்படி கட் பண்றது அப்படின்னா, இது ஆயில் ஃபயரை பொறுத்த வரைக்கும் நீங்க தண்ணியால ஊத்தி அணைக்கவே முடியாது. நீங்க பாத்திருப்பீங்க வீடியோல, தண்ணி ஊத்துனா எங்கெங்க ஆயில் இருக்கோ அது ஃபுல்லாவே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு குடிசை வீடா இருக்கு, நெருப்பு எரியுது, நான் தண்ணி ஊத்துறேன், ஆயில் என்ன பண்ணும், எந்த ஸ்ப்ரெட் ஆகுதோ எல்லா இடம் போயிடும். இப்ப சிலிண்டர் இருக்கு, தெரியாம தண்ணியை நான் ஊத்துறேன், சிலிண்டரை படிச்சுனா கூட அது எரிஞ்சிரும். அதனால ஆயில் ஃபயர் பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம கட் பண்ணணும்னாக்கா, இப்போ ஆக்சிஜனை கட் பண்ணா போதும். இப்போ இப்போ இதுல வந்து ஆயில் எரிஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம ஆயிலையும் எரிஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம கிட்ட போய் தொடவும் முடியாது, எரிபொருள் ஆயிலையும் நம்ம எடுக்க முடியாது. அப்ப எப்படி இந்த ஆயில் ஃபயரை நம்ம கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த எரிபொருள், இந்த வெப்பம், இந்த ஆக்சிஜன், இந்த மூணுல ஏதாச்சும் ஒண்ணு நம்ம கட் பண்ணிட்டாக்கா இந்த ஹீட், இந்த ஃபயரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ இதுல வந்து எரிபொருள் ஆயில இருக்கு, நம்ம ஆயில வந்து எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்புறம் ஹீட் இருக்கு, நம்ம அதையும் வெப்பத்தையும் எடுக்க முடியாது. அப்போ ஆக்சிஜன் இருக்கு, அதை நம்ம கட் பண்ணலாம். இந்த ஆக்சிஜன் கட் பண்ற மூலியமா மட்டும்தான் இந்த ஃபயரை நம்ம அணைக்க முடியும். அது எப்படின்றத நீங்க பாருங்க. உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த ஆக்சிஜனை கட் பண்ணா இந்த ஃபயர் ஆஃப் ஆகும். எப்படி ஆக்சிஜனை கட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மேல க்ளோஸ் பண்ணிட்டாலே ஆக்சிஜன் கட் ஆயிடும். நம்ம அந்த சமயத்துல இப்போ ஒரு எண்ணெய் சட்டி இருக்கு, அது மேல தட்டு போட்டா ஆக்சிஜன் கட் ஆயிடும். ஆனா ப்ராப்பரா அது ஃபயரை கட் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் எய்டா உடனே போயிட்டு ஒரு ஒரு டவலோ ஒரு பெட்ஷீட்டோ அதை போயிட்டு ஈரத்துல நனைச்சிக்கணும். இந்த இருக்கு பாருங்க, நம்ம ஈரத்துல நனைச்சிக்கிட்டு இப்போ இந்த சட்டி கொஞ்சம் சின்னதா இருக்கு, அதனால அந்த சட்டிக்கு ஏத்த மாதிரி நம்ம ஈர துணியை நனைச்சு அது மேல போட்டாக்கா ஃபயர் ஆஃப் ஆயிடும். இவ்வளவுதாங்க, இதுதாங்க மெத்தடு. அதாவது நான் ஆக்சிஜனை கட் பண்ணிட்டேன், ஆனா அதுல உள்ள எரிபொருள் இருக்கு, ஹீட்டும் இருக்கு, அதுக்கு ஆக்சிஜன் கிடைக்கல, அதனால ஃபயர் அணைஞ்சிருச்சு. இதுவே நீங்க ஒரு தட்டு போடுறீங்க அப்படின்னாக்கா அது வந்து ப்ராப்பர் அணைக்கிற மெத்தடா இருக்காது. எதுக்கு நான் ஈர துணியை போடணும்னு சொல்றேன் அந்த ரீசன்னா, நம்ம நார்மல் கிளாத்தை போட்டா என்ன ஆகும், அந்த கிளாத்தை எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ஆக்சிஜன் டப்புனு கிளாத்தை எரிய ஆரம்பிச்சிடும். ஈர துணி போட்டாக்கா கொஞ்சம் நெருப்பு வந்து எரியறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுதான் நீங்க ப்ராப்பரா ஆக்சிஜனை கட் பண்ணி நீங்க நீங்க சமைக்கிறப்போ ஒரு ஃபயர் ஆச்சுன்னா ஒரு எண்ணெய் சட்டியை நீங்க ஆஃப் பண்ற மெத்தடு, நீங்க ப்ராப்பரான மெத்தடை நீங்க நீங்க யூஸ் பண்ணுங்க.
பண்றவங்க ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் இந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இவங்க வந்து ஓன் இன்ட்ரெஸ்ட்ல ஃபயர் இன்சிடென்ட் எப்படி அணைக்கணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து டெமோவா பார்த்திருந்தோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்ணெய் சட்டி ஃபயர் ஆகி நான் டெமோ பண்றது இந்த ஒரு அடுப்பங்கரை வச்சு நம்ம தான் ஃபர்ஸ்ட் பண்றோம்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு சின்ன சின்ன எங்க நான் ஃபயர் டிபார்ட்மெண்ட் இருக்குனாலும் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு ஃபயருக்கு நாங்கள் போகிறோம், குடிசை வீடு. அந்த வீடு இதே மாதிரி எண்ணெய் சட்டியெல்லாம் ஃபயர் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அன்னைக்கு பார்த்தாக்கா என்கேஜ்மெண்ட் இருந்த அந்த வீடுல. ஆனால் அந்த பேசிக் ஃபயர், ஒரு ஆயில் ஃபயர் கூட அணைக்கிறதுக்கு அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லாமல் போயிடுச்சு. அதனால இந்த அவேர்னஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது உங்களுக்கு வேற ஏதாச்சும் வீடியோ தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்க கமெண்ட்ல போடுங்க. இதே மாதிரி மென்மேலும் எந்த தீ விபத்தும் யாருக்கும் நடக்காம இருக்குன்ற ஒரே ரீசனுக்காக தான் நான் உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நான் இந்த சகன பாப்பா, அந்த நைஸ் ட்ரை, இந்த கொடிப்பாலம் பசங்க எல்லாம் சேர்ந்து நான் உங்களுக்கு இந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எந்த வீடியோ தேவைப்பட்டாலும் எங்கள்கிட்ட கேளுங்க. நாங்கள் கரெக்டாக ப்ராப்பராக தான் பண்ணியிருந்தோம். ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் கூட நீங்க எங்களுக்கு சொல்லலாம். Thank you.